வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group two A main examination பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனுடைய கிளாஸ் அண்ட் டெஸ்ட் சீரியஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வேறு என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த குரூப் டூ ஏக்கு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதையும் we are going to see. Last வீடியோவில் குரூப் டூ உடைய மெயின் எக்ஸாமினேஷன் பற்றி பார்த்தோம். அதில் எத்தனை யூனிட்ஸ் இருக்குது, எவ்வளோ டெஸ்ட் கொடுக்குறோம் அண்ட் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தோம். லாஸ்ட் வீடியோ பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் உங்க நம்மளுடைய யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது குரூப் டூ ஏ இது வந்து மெயின் எக்ஸாமினேஷனாக இருந்தாலும் இது ஒரு அப்ஜெக்டிவ் டைப்பில் டெஸ்ட் கொடுக்குறாங்க. Objective type examination. Main எக்ஸாமினேஷனில் அப்ஜெக்டிவ் டைப் கொடுப்பாங்களா அப்படின்னா கொடுக்குறாங்க. இது ஏற்கனவே லாஸ்ட் T N P S C வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல கண்டக்ட் பண்ண மெயின் எக்ஸாமினேஷன்ஸில், ரெண்டாயிரத்தி பதினாலில் கண்டக்ட் பண்ண குரூப் டூ உடைய மெயின் எக்ஸாமினேஷன்ஸில் இந்த மாதிரி தான் அப்ஜெக்டிவ் டைப்பில் மெயின் எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ அதனால இது அவங்களுக்கு புதுசு இல்லை. அதனால வந்து குரூப் டூ ஏ உடைய மெயின் எக்ஸாமினேஷனில் ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதி முன்னாடி நூற்றி இருபத்தஞ்சு கேள்விகள் வரைக்கும் வரும். ஸோ அதோட சேர்த்து எஸ்ஐ எழுதுற மாதிரி இருந்தது. அதே மாதிரியான பேட்டர்ன் தான். பட் ஆனால் இந்த வாட்டி என்ன அப்படின்னா எஸ்ஐ எடுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக அப்ஜெக்டிவ் டைப்ல நூறு கேள்விகள் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இருந்தும், அனதர் நூறு கேள்விகள் வந்து ரீசனிங், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய general English or general Tamil, ஏற்கனவே நீங்கள் Prelims ல படிச்சிருக்கிற அதே பகுதிகளில் இருந்து தான் கேள்விகளும் கேட்குறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக இரநூறு கொஸ்டின். இந்த இரநூறு கொஸ்டின்ல ரீசனிங் பகுதிகளில் வந்து நாற்பது கொஸ்டினும் அண்ட் வந்து உங்களுடைய இங்கிலீஷ் ஆர் தமிழ் பகுதிகளில் அறுபது கொஸ்டினும் கேட்குறாங்க. பாக்கி ரிமைனிங் இருக்கிற நூறு கொஸ்டின் எந்த பகுதிகளில் இருந்து அப்படின்னா நம்மளுடைய ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதிகள் இருந்தால் ரிமைனிங் இருக்கிற நூறு கேள்விகள் கேட்கிறாங்க. சரி, இப்போ அந்த இரநூறு கொஸ்டின்ல எப்படி ப்ரிப்பரேஷன் பண்றது, எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிறது, எல்லாமே முக்கியம்தான். இது வேணும் இது வேணாம் அப்படிலாம் படிக்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய மார்க் டிஸ்ட்ரிபியூஷன் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்க தமிழ் இங்கிலீஷ் ஏற்கனவே படிச்சிருக்கீங்க, அதுக்கு ஏற்கனவே அது நல்லா படிச்சு தொட்டு தான் உங்களால் Prelims கிளியர் பண்ண முடியுது. அதனால தான் நீங்க Mains வரீங்க. ஸோ தமிழ் இங்கிலீஷ்ல அறுபது கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க. அறுபது கேள்விகள் வந்து எங்க படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும், நீங்களும் படிச்சிருப்பீங்க. ரீசனிங் பகுதிகள், ரீசனிங் பகுதியில் நாற்பது கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நாற்பது கேள்விகளுடைய ஒரு முன்னோட்டமான கொஸ்டின்ஸ் தான் என்ன அப்படின்னா உங்களுடைய Prelims ல ரீசனிங் பகுதிகளை கேட்கப்பட்ட கேள்விகள். அதுல கொடுக்கப்பட்டிருக்க டாபிக்ஸ்ல Prelims ல சில பகுதிகள்லாம் வந்து Mains சிலபஸ் ஓரியன்டான இந்த ரீசனிங் பகுதிகளிலிருந்து கேட்கப்பட்ட கேள்விகள் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால அதை பேஸ் பண்ணி நம்ம படிக்கணும். சரி, அப்ப நாற்பது கொஸ்டின் அதுல இருந்து வருது. ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதிகளில் என்னென்ன பகுதிகள்லாம் இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ஏற்கனவே குரூப் டூல இருந்த பகுதிகள் தான். அதுல ரெண்டு பகுதிகள் மட்டும் இல்லை.
அப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது உண்டு, அதோட சேர்த்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறது உண்டு, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி உண்டு, தமிழ்நாடு எக்கனாமி உண்டு, ஜியாகிரபி அப்படிங்கிறது உண்டு. எல்லாமே வித் ரெஸ்பெக்ட் டு தமிழ்நாடு அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ நம்மளோட இதில் ஹையஸ்ட் மார்க் எது அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன், முப்பது மார்க்குக்கு முப்பது கொஸ்டின் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஹையஸ்ட் மார்க் இருக்கிறது மாடர்ன் ஹிஸ்ட்ரியும் தமிழ்நாடு எக்கனாமி சம்பந்தமான பகுதிகள், இருபது இருபது கேள்விகள் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் அதுக்கடுத்து ஜியாகிரபியுமான பகுதிகள். ஸோ அதில் பதினஞ்சு பதினஞ்சு கேள்விகள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஆக மொத்தம் இதில் எல்லா சப்ஜெக்டும் தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும், எதையுமே விட்டுறக்கூடாது. அப்போ நம்மளுடைய கிளாஸ் அண்ட் டெஸ்ட் சீரியஸ் பகுதிகளில் எப்படி வந்து நம்ம கண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கிளாஸ் டெஸ்ட் சீரியஸில் ஜென்ரலி டெஸ்ட் சீரியஸ் மட்டும் நம்ம சொல்லுவோம். Eligibility test as usual group டூக்கு இருக்கிற சேம் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான். டோட்டலாக அஞ்சு டெஸ்ட் நம்ம கொடுத்துருக்கோம். யூனிட் டெஸ்ட் மூணு அப்படின்னும் ஃபுல் டெஸ்ட் ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஜென்ரல் ஸ்டடீஸில் part A, part B, part C அப்படின்னு மூணு செக்ஷன். இதில் தான் இரநூறு கேள்விகள் சொல்கிறோம். பார்ட் ஏலேருந்து மட்டும் நூறு கேள்விகள் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்கிறார்கள். பார்ட் ஏல நாம கொடுக்கறது எத்தனை டெஸ்ட் அப்படின்னா டோட்டல் இருபத்தி ரெண்டு டெஸ்ட். மொத்தமே அஞ்சு யூனிட் இருக்கு. ஒரு யூனிட்டுக்கு ஸோ it is மூணு டெஸ்ட் அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ டோட்டலாக அஞ்சு யூனிட்டுக்கு சேர்த்து பதினஞ்சு டெஸ்ட் கொடுக்குறோம். அது இல்லாமல் ஒவ்வொரு யூனிட்டுக்கும் இந்த யூனிட் டெஸ்ட் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ அது எத்தனை டெஸ்ட் அப்படின்னா அஞ்சு டெஸ்ட். ஸோ ஆக மொத்தம் இருபது. இது இல்லாமல் வேற என்ன கொடுக்குறோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸுடைய ஒட்டுமொத்த டெஸ்ட் அஞ்சு யூனிட்டும் சேர்த்த மாதிரி டெஸ்ட் எத்தனை டெஸ்ட் அப்படின்னா ரெண்டு டெஸ்ட். இதுதான் சேர்த்தா இருபத்தி ரெண்டு டெஸ்ட் ஜென்ரல் ஸ்டடீஸ்ல that is part A பகுதிகளில் வருது. பார்ட் பி பகுதிகள் அப்படிங்கிறப்போ ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் பகுதிகள், அதிலிருந்து நான்கு டெஸ்ட் கொடுக்குறோம். ஸோ ஆறு ஆறு டாபிக்ஸாக பிரித்து ஸ்பிளிட் அப் பண்ணி நாலு டெஸ்ட் கொடுக்குறோம். யூனிட் வைஸ் டெஸ்ட் அப்படிங்கிறது. ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது ரெண்டு டெஸ்ட் அப்படிங்கிறது கொடுக்குறோம். எந்த பகுதி இல்லைன்னா பார்ட் பியில் ரீசனிங் பகுதிகள். Every fourth test general studies முடிச்சோன்னே ஒரு யூனிட் வந்து மூணு டெஸ்ட் சொல்லியிருக்கோம் இல்லையா? ஒவ்வொரு யூனிட்டுக்கும் வந்து மூணு மூணு டெஸ்ட் ஜென்ரல் ஸ்டடிஸ் சொல்லியிருக்கோம் பார்ட் ஏல. அந்த மூணு டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த டெஸ்ட் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ரீசனிங் பகுதிகளில் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் General Tamil, General English அப்படிங்கிறதுல யூனிட் டெஸ்ட் வந்து ரெண்டு டெஸ்ட் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஏற்கனவே Prelims சொல்லியிருக்கனால என்னுடைய எண்ணிக்கைகள் குறைவாக தான் கொடுத்துருக்கேன். ஃபுல் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ரெண்டு டெஸ்ட் அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் சேர்த்து அது கூட சேர்த்து மாடல் எக்ஸாம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய Tamil eligibility test, part A, part B, part C இந்த மூணு பகுதிகள் எல்லாம் சேர்த்து மாடல் எக்ஸாமினேஷன் மூணு. மொத்தம் டோட்டல் டெஸ்ட் எத்தனை அப்படின்னா நாற்பது. இதுல நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸுடைய பகுதிகளில் எப்படி ஸ்பிளிட் ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஏற்கனவே டூக்கு வந்து ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்கோம். அதே மாதிரியான போர்ஷன்ஸ் தான் நம்ம ஸ்பிளிட் அப் பண்ணியிருக்கோம். நான் குரூப் டூ உடைய Mains ல படிக்கிறப்ப எப்படி சொல்லியிருந்தேன் அப்படின்னா மொத்தம் வந்து அதில் இருக்கக்கூடிய பகுதிகள் ஏழு பகுதிகள் இருக்கும். ஸோ ஆக மொத்தம் வந்து ஒவ்வொரு மந்த்தும் ஒவ்வொரு ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். குரூப் டூ உடைய Mains ல பாலிட்டி, எக்கனாமி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது ஜியாகிரபி, சொசைட்டி எடுத்துக்கோங்க, சயின்ஸ் அண்ட் டெக் எடுத்துக்கோங்க, அதுக்கு அடுத்து லாஸ்ட்டாக சயின்ஸ் அண்ட் டெக்கும், அதுக்கு அடுத்தது நம்மளுடைய தமிழ் சொசைட்டி சம்மந்தமாக உள்ள பகுதிகளை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் குரூப் டூ ஏ உடைய மெயின்ஸ்க்கும். குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இதில் நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு யூனிட்டை கம்ப்ளீட்டாக முடிக்கிறது. ஸோ டெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா பாலிட்டின்னு எடுத்தோம்னா பாலிட்டியில் இருக்கக்கூடிய முதல் மூணு யூனிட். ஸோ ஆக மொத்தம் இருக்கக்கூடிய யூனிட் டெஸ்ட் எல்லாமே இந்த முதல் மூணு யூனிட் டெஸ்ட்லேயே கவர் ஆகிடும். ஸோ பை which மூணு டெஸ்ட் கண்டினியூஸாக எழுதுனீங்கன்னா பாலிட்டி காட் ஓவர். அதுக்கு அடுத்தது ரீசனிங் பகுதியில் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு அடுத்த பகுதிகளில் உங்களுக்கு வந்து அடுத்த சப்ஜெக்ட் ஸ்டார்ட் ஆகும், தமிழ்நாடு எக்கனாமி அப்படின்னு. ஸோ அப்போ அதே சேம் பேட்டர்ன் பாலிட்டி எக்கனாமி பேட்டர்ன்ல தான் கொண்டு வந்திருக்கோம். அப்போ எக்கனாமியில ரெண்டாவது சப்ஜெக்டா எடுத்து ஒர்க் அவுட் பண்றோம். இதுக்கும் கண்டினியூஸா மூணு டெஸ்ட். அப்போ பாலிட்டி முடிச்சிருவோம், எக்கனாமி முடிச்சிருவோம். எப்போ அப்படின்னா நீங்கள் இந்த இதுல மொத்தம் ஒரு ஏழு டெஸ்ட் எழுதி முடிக்கும் போது பாலிட்டி எக்கனாமி முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்ததா எட்டாவது டெஸ்ட் ரீசனிங் பகுதிகள். அப்போ ஒரு டெஸ்ட் அப்படிங்கிறப்போ இந்த குரூப் டூ ஏக்கு நீங்க எப்படி எழுதணும் அப்படின்னா ஒரு மந்த்துக்கு எவ்வளவு டெஸ்ட் எழுதணும் அப்படின்னா ஏழு டெஸ்ட் எழுதணும். ஒரு மந்த்துக்கு ஏழு டெஸ்ட் எழுதுனீங்க அப்படின்னா நூறுல இருந்து நூத்தி இருபது மார்க்குக்கான போர்ஷன்ஸை வந்து நீங்க உங்களால கவர் பண்ண முடியும். ரைட்டா? ஸோ அப்போ ஒரு மந்த்துக்கு நியர்லி ரெண்டு சப்ஜெக்ட்ஸ், அதோட சேர்த்து ரீசனிங் பகுதிகள் you to cover. இப்போ அக்டோபர் மாதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாலிட்டி எக்கனாமி. இப்போ குரூப் டூவையும் டூ ஏவையும் நான் எப்படி மெர்ஜ் பண்ணி படிக்கிறது அப்படின்னா this is how you to study. நீங்க ஆல்ரெடி குரூப் டூக்கு ரெண்டு சப்ஜெக்ட் எடுத்து படிப்பீங்க. என்ன சப்ஜெக்ட் எடுத்து படிப்போம் அப்படின்னா சிலபஸ்ல பாலிட்டி எக்கனாமி தான். அதே சேம் சிலபஸ் தான் குரூப் டூ ஏக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ நீங்க Mains லெவலில் டெஸ்ட் எழுதிட்டு நீங்க அப்ஜெக்டிவ் டைப்ல டெஸ்ட் எழுதுறப்போ it will be easy. So அங்கிட்ட ஒன்று படிச்சுட்டு இங்கே ஒன்று சப்ஜெக்டை படிச்சு அப்படின்னு போனீங்கன்னா கரெக்டாக இருக்காது. அதனால அக்டோபர் மந்த்ல நம்ம பாலிட்டி எக்கனாமி முடிக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது அடுத்த சப்ஜெக்ட். இப்போ அடுத்த சப்ஜெக்ட் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒன்பதாவது சப்ஜெக்ட் ஜியாகிரபி. குரூப் டூலையும் அதே பகுதிகள் தான் இருக்கும். அப்போ ஜியாகிரபியில முதல் மூணு யூனிட்டை முடிச்சிடுறோம். So it is by eleventh டெஸ்ட்டுக்குள்ள. அதுக்கு அடுத்தது ஒரு intelligence, that is general intelligence and reasoning பகுதிகள் வரும். அதுக்கு அடுத்த பகுதியா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, இதே தான் குரூப் டூலையும் வரும். அப்போ நீங்க இதை நவம்பர் மந்த்ல டார்கெட் பண்ணி it is ஜியாகிரபியும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் கவர் பண்ணீங்க அப்படின்னா you can cover group two உடைய சிலபஸும் முடிஞ்சிடும், குரூப் டூ ஏ உடைய சிலபஸும் முடிஞ்சிடும். டிஸ்கிரிப்டிவ் டைப்லையும் எழுதி பார்த்துருவீங்க, அப்ஜெக்டிவ் டைப்லையும் எழுதி பார்த்துருவீங்க. So that is what the thing. So அப்போ இதுக்கான டார்கெட்டும் என்ன அப்படின்னா இப்போ நம்ம நம்ம குரூப் டூ உடைய Mains பார்க்குறப்போ வீடியோல சொல்லியிருந்தோம், before Pongal we have to cover all the units. Tamil eligibility டெஸ்ட்ல இருந்து யூனிட் டெஸ்ட்ல இருந்து எல்லாமே நம்ம முடிச்சு வச்சிருப்போம். யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட்டும் நம்ம முடிச்சிருப்போம்னு சொன்னோம். அதே தான் இதற்கான டார்கெட்டும். ஸோ ஆக மொத்தம் இதுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டெஸ்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டுகள் அப்படிங்கிறப்போ இருபத்தி ஓரு டெஸ்ட்டுகள் இருக்கும், இன்க்ளூடிங் தமிழ் இங்கிலீஷை சேர்த்து. அப்போ ஒரு மாசத்துக்கு ஏழு டெஸ்ட் நீங்க எழுதணும். மூணு மாசம், that is October, November, December, டிசம்பருக்குள்ளேயே அனைத்து யூனிட் டெஸ்ட்டுகளும் முடிந்துடும். இது இல்லாம இந்த ஜனவரி மந்த்ல ஒரு பதினஞ்சு நாட்களுக்குள்ள இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டையும் எழுதிட்டீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான பேப்பர் ஒன்று இதோட முடிஞ்சது. General ஸ்டடீஸ்க்கான பகுதிகள் முடிஞ்சது. அதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய intelligence and general intelligence and reasoning பகுதிகள் முடிஞ்சிடும். அண்ட் பார்ட்ஸ் சி அப்படிங்கிறக்கூடிய General English or General Tamil பகுதியிலும் முடிஞ்சிடும். ஆஃப்டர் பொங்கலுக்கு அப்புறமாக நீங்கள் என்ன எழுதலாம் அப்படின்னா it is full test அப்படிங்கிறத எழுதலாம். ஒவ்வொரு யூனிட்டுக்குமான ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறத எழுதலாம். அதுக்கப்புறமா இதுல இருக்கக்கூடிய ஃபுல் டெஸ்ட் எழுதுறதுங்கிறது it will be easy. ஏன்னா அப்ஜெக்டிவ் டைப் டிஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது. ஸோ அதனால அப்ஜெக்டிவ் டைப்ங்கிறதுனால ஈஸியாகவே உங்களால் எழுத முடியும். ஆல்ரெடி உங்களுக்கு ப்ராக்டிஸ் இருக்கும். எதுல அப்படின்னா குரூப் டூ மெயின்ஸுக்கு படிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராக்டிஸ் வந்து குரூப் டூ ஏக்கான ப்ராக்டிஸ் வந்துடுறதுனால இதை ஈஸியாக அந்த போர்ஷனை கவர் பண்ணிடலாம். சைமல்டேனியஸா நீங்க குரூப் டூ உடைய Mains எழுதும் போதே அதுக்கான டெஸ்ட்டுகளை அப்ஜெக்டிவ் டைப்ல இதுல பேரலா எழுதிட்டு போயிடலாம். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுக்கு அடுத்தது part B intelligence and reasoning உடைய ஃபுல் டெஸ்ட் கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்தபடியாக தமிழ் ஆர் இங்கிலீஷ் உடைய ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாவது டெஸ்ட்டுகளாக கொடுத்துருக்கோம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியோட ஃபுல் டெஸ்ட்டும் கொடுத்துருக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியா முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஏழு இந்த ரெண்டு டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ் உடைய unit one to five full test அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ அப்போ டெஸ்ட் நம்பர் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி மூணு இல்லை இருபத்தி அஞ்சுல இருந்து எல்லாமே ஃபுல் டெஸ்ட் ஆரம்பிக்குது. எது வரைக்கும் யூனிட் டெஸ்ட்டுகள் வரும் அப்படின்னா இருபத்தி நாலு, that is Tamil eligibility டெஸ்ட்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அப்போ இருபத்தி ஐந்துல இருந்து நம்மளுடைய முப்பத்தி ஏழாவது பகுதி வரைக்கும் ஃபுல் டெஸ்ட் பகுதிகள் இருக்கு. அதுல முப்பத்தி ஆறும் முப்பத்தி ஏழும் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸுடைய யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் இல்லாம கம்ப்ளீட் யூனிட் டெஸ்ட் இது எல்லாமே. அதுக்கடுத்து முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பது மூணு டெஸ்ட் மாடல் எக்ஸாம் கொடுக்குறோம். இதே சேம் பகுதிகள் தான் உங்களுக்கு குரூப் டூலையும் இருக்கு அப்படிங்கிறதுனால மெயின் எக்ஸாம்லையும் இருக்குங்கிறதுனால ரெண்டுத்தையும் கோஹரண்டா ஒரே சமயத்துல சிங்க்ரோனைஸ் பண்ணி எழுது எழுதுனீங்க அப்படின்னா it will be easy. சரி சார், இப்போ இதை நான் எப்படி வந்து படிக்கிறது? இப்போ நான் குரூப் டூக்கு வந்து சொன்னப்போ என்ன சொன்னோம் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஸ்டின்ஸ்லாம் பார்க்க சொன்னோம். இதே பாலிட்டின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரோல் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்க்க சொன்னோம். ஜாகிரபி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ மேப் பேஸ்டு கொஸ்டின்ஸ் அப்படின்னு சொன்னோம். அண்ட் எக்கனாமின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஸ்கீம்ஸ்லாம் பற்றி படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அப்போ இதுக்கு என்ன பண்றது? அதே தான் சேம், நீங்க என்ன படிச்சீங்களோ அதே தான். Prelims க்கு வந்து என்ன படிச்சிருக்கீங்க அதே தான் you to. இதே அப்ளிகேஷன்ஸ் தான் திரும்ப கொஸ்டின் கேட்க போறாங்க. சரி, இதுல என்ன வேற ஒன்று அடிஷ்னலா பண்ணோம் அப்படின்னா Prelims லெவலில் இருக்கக்கூடிய கேள்விகளை இது சிலபஸ் ஓரியன்டா உள்ளதை ஒர்க் அவுட் பண்ணணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்ஸை you to work out. Especially group டூனா டூ ஏ மட்டும் Mains கொஸ்டினுடைய மட்டும் ஒர்க் அவுட் பண்றது இல்லை. TNPSC நடத்தக்கூடிய எல்லா தேர்வுகளுடைய கொஸ்டின் பேப்பரையும் எடுத்து இது சிலபஸ் ஓரியன்டா இருக்கக்கூடிய பகுதிகளை ஒர்க் அவுட் செய்தீங்கன்னாவே நிறைய கொஸ்டின்ஸ் ரிப்பீட்டடா வரும். ஸோ இன்னைக்கு இருக்கிற கொஸ்டின் நாளைக்கு ஆப்ஷனாக மாறும், இன்னைக்கு இருக்கக்கூடிய கேள்வி நாளைக்கு ஆப்ஷனாக மாறும், இன்னைக்கு இருக்கிற ஆப்ஷன் நாளைக்கு கேள்வியாக மாறும். ஸோ அதனால கொஸ்டின் பேப்பரை ஒர்க் அவுட் செய்யறது மூலம் இதை ஈஸியாக கவர் பண்ணலாம். இதுக்கான சிலபஸ்க்கான போர்ஷன்ஸ் எல்லாமே எங்க இருக்கு அப்படின்னா ஸ்கூல் புக்குகளில் இருக்கும். அப்போ நீங்க இங்க டெஸ்ட் வரதுக்கு அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு பகுதிகளிலும் ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதை பேஸ் பண்ணி தான் நீங்க டெஸ்ட் வந்து எழுதுவீங்க. இதுல நீங்க புதுசா படிக்க வேண்டிய பகுதிகள் அப்படின்னா ஸோ அட்லீஸ்ட் நீங்கள் Prelims இல் வந்து கவர் ஆகாத பகுதிகள் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தான் புதுசாக படிக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கும். மற்ற பகுதிகள் எல்லாமே நீங்கள் வந்து Prelims இல் படிச்சிருப்பீங்க. ஸோ அதனால நம்மளுடைய டெஸ்ட் சீரியஸ் அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃப்ரேம் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதில் இருக்கக்கூடிய பாலிட்டி பகுதிகளில் ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் வந்து அதிகமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் எப்படி வந்து Mains இல் வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்ல ஃபங்க்ஷன்ஸ் பற்றி கேட்குறாங்களோ அதே மாதிரியான கேள்விகளும் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்ஜெக்டிவ் டைப்ல. ஸோ இப்போ நீங்க ரெண்டுத்துக்கும் சேம் சிலபஸ் தான் ஓரளவுக்கு அப்படிங்கிறதுனால அதே அப்ளிகேஷன் ஓரியன்ட் கொஸ்டின்ஸும் இதில் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆர்டிகல்ஸ் பேஸ்டு கொஸ்டின்ஸும் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸ்கீம் ரிலேட்டட் கொஸ்டின்ஸும் இதுலையும் கேட்கறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ டூ டூ ஏவை ஸ்பிளிட் அப் பண்ணாதீங்க. டெஸ்ட் எழுதுறதுல மட்டும்தான் ஸ்பிளிட் அப், படிக்கிறதுல don't split up. One word book மாதிரி வாங்கி வச்சுட்டு படிச்சீங்கன்னா அதனால எந்த விதமான புண்ணியமும் இல்லை. Focus on school books. School புக்ஸ்ல இருந்தே நியர்லி அரௌண்ட் ஒரு seventy five percentage of the questions வந்து வரும். அப்போ செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொஸ்டின் அதுலேருந்து வந்துருச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கேருந்து வரும்? ஸ்கூல் புக்கை படித்தால் அதுல இந்த நாலேஜில் வரக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரும். அப்போ ஒட்டு மொத்தமா இரநூறு கேள்வி, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆன கேள்விகள் எங்கிருந்து தான் வரும் அப்படின்னா ஸ்கூல் புக்கை படித்திருந்தாலே போதும், ரைட்? ஸோ இதுதான் நம்மளுடைய group two and that is two A உடைய மெயின் எக்ஸாமினேஷனுடைய டெஸ்டோடைய பேட்டர்ன். அடுத்த வீடியோல நம்ம எப்படி வந்து குரூப் டூவுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோவை நான் கொடுக்குறேன்.